ஒரே மேடையில் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை மகிழ்ச்சியில் அதிமுக பாஜக தொண்டர்கள். தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றார். அதன் பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கும் அண்ணாமலை தரப்புக்கும் தொடர்ச்சியாக முட்டல் மோதல் இருந்து வந்தது. குறிப்பாக கூட்டணியில் இருக்கும் பொழுதே எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தலைவர்களை அண்ணாமலை விமர்சனம் செய்தார். இதற்கு அதிமுக தரப்பிலிருந்தும் பதிலடியும் கொடுக்கப்பட்டது. அதிமுக தலைவர்களை அண்ணாமலை விமர்சனம் செய்ததை காரணம் காட்டியே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து 2023ஆம் ஆண்டு அதிமுக விலகியது. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டியிட்டு தோல்வியை தழுவின. அந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என்றெல்லாம் அண்ணாமலை காட்டமாக விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதே சமயம் கடந்த மார்ச் மாதம் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி தொடர்பாக விவாதிக்கப்பட்ட நிலையில் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினால்தான் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க முடியும் என அதிமுக தரப்பு தெரிவித்ததாக தகவல் வெளியானது. இதனையடுத்து பாஜக அதிமுக கூட்டணி ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு சற்று நேரம் முன்னதாக பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலக்கப்படுவதாகவும் நயினார் நாகேந்திரன் புதிய தலைவர் பதவிக்கு வேட்பு மனு தாக்கல் செய்வார் என்றும் அண்ணாமலை அறிவித்தார். அதன் பிறகே கூட்டணி இறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்தும் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அண்ணாமலை பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தன. இந்த நிலையில்தான் அண்ணாமலை நடவடிக்கையால் திடீர் மாற்றம் ஏற்பட்டது. நெல்லை பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் பேசிய அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவது நமது கடமை என்று தெரிவித்தார். அத்துடன் மதுரையில் செய்தியாளரை சந்தித்த போது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்க உயிரை கொடுத்து உழைப்போம் என்று தெரிவித்தார். அண்ணாமலையின் இந்த பேச்சு அதிமுகவினரையே ஆச்சரியப்படுத்தியது. இந்த நிலையில்தான் சென்னையில் தமாக நிறுவனர் ஜி.கே. மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்வு நடைபெற்றது. அதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை உட்பட அதிமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது எடப்பாடி பழனிசாமி தனக்கு பின்புறம் நின்று கொண்டிருந்த அண்ணாமலையை அழைத்து நினைவிடத்தில் மலர் தூவச் சொன்னார். இதனைத் தொடர்ந்து மேடையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அருகே அண்ணாமலையை ஜி.கே. வாசன் அமரச் சொன்னார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு கை கொடுக்க இருவரும் அருகருகே அமர்ந்தனர். பிறகு சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இடையே தொடர் பிரச்சனை நீடித்து வந்த நிலையில் சில வருடங்களுக்கு பிறகு இருவரும் இணக்கமான ஒரே மேடையில் அருகருகே அமர்ந்தது அதிமுக பாஜக தொண்டர்களிடையே உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம். இனி கூட்டணிக்குள் இருக்கும் வேறுபாடுகளை கடந்து தேர்தல் பணியாற்ற வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.